ஃபோர்த் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தினசரி rasi palan My Life Horoscope. வணக்கம் நண்பர்களே! இன்று ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்கள் ராசிக்கு ஏற்ப என்ன பலன் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மேஷம், பணவரவு இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறிது கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பரிகாரம்: சிவனை வழிபட்டு வெள்ளி மாலை அணியவும். ரிஷபம், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். காதல் வாழ்க்கையில் நல்ல புரிதல் ஏற்படும். பண விஷயத்தில் புதிய வாய்ப்புகள் வரும். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபட்டு மஞ்சள் அர்ச்சனை செய்யுங்கள். மிதுனம், வெற்றியின் வாய்ப்பு அதிகரிக்கும். தொழிலில் முக்கிய முடிவுகள் எடுக்கும் நாள். பங்கீடு மற்றும் முதலீடுகளில் கவனம் தேவை. பரிகாரம்: முருகனை வழிபட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். கடகம், உங்கள் முயற்சிகள் பலன் தரும். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் வாய்ப்பு இருக்கும். குடும்ப உறவுகளில் சிறந்த பரிமாணம் காணப்படும். பரிகாரம்: துர்காவை வழிபட்டு எலுமிச்சை பழம் அர்ப்பணிக்கவும். சிம்மம், இன்று புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வேலை திட்டங்களில் முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: ஆஞ்சநேயரை வழிபட்டு நவகிரக ஹோமம் செய்யுங்கள். கன்னி, பண விஷயங்களில் வளர்ச்சி ஏற்படும். ஆனாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல்கள் இருக்கலாம். குடும்பத்தில் இணக்கம் பெருகும். பரிகாரம்: விஷ்ணுவுக்கு சிறிது பச்சை பசும்பால் அர்ப்பணிக்கவும். துலாம், கடின உழைப்பால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். புதிய நண்பர்களை சந்திப்பது நல்லது. பங்கீடுகள் மற்றும் முதலீடுகளில் முன்னேற்றம் இருக்கும். பரிகாரம்: கண்ணகி அம்மனுக்கு தீபம் ஏற்றவும். விருச்சிகம், இன்று உங்களுக்கு சிறந்த பரிசுகள் கிடைக்கும். முன்னேற்றம் மற்றும் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். பரிகாரம்: குரு பகவானுக்கு வழிபாடு செய்து பதார்த்தங்கள் காணிக்கையாக வழங்கவும். தனுசு, நாளை உங்கள் முயற்சிகள் எடுக்கும் பாதையில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பரிகாரம்: துர்கா தேவிக்கு பூஜை செய்து எலுமிச்சை மாலை அணியவும். மகரம், உங்கள் வாழ்க்கையில் பரிகாரங்கள் செய்தால் புதிய வாய்ப்புகள் வரும். தொழிலில் பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். பரிகாரம்: சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு செய்யுங்கள். கும்பம், பணப்பொருட்களில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். கவனம் தேவை என்பது உங்களின் உடல் ஆரோக்கியத்தில். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்து ஏழு பொருட்களை அர்ப்பணிக்கவும். மீனம், இன்று புதிய யோஜனைகள் வேலை சார்ந்த முறையில் லாபமாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் சாதகமான தருணம். பரிகாரம்: பிள்ளையாருக்கு தேங்காய் காணிக்கையாக வைக்கவும். தினசரி ராசி பலன்களை அறிய My Life Horoscope YouTube சேனலை பின்தொடருங்கள். நன்றி.